4500 வருடங்களுக்கு முன்பு எகிப்தியர்கள் பிரமிடுகளை கட்டினார்கள். அந்த பிரமிடுகளுக்குள் உள்ளே அரசன் அரசி இவர்களை பாதுகாத்தார்கள். அவர்கள் அணிந்த நகைகளை, பொன் நகைகளை வைத்தார்கள், பாதுகாத்தார்கள். எதற்கு என்றால், என்றாவது ஒரு நாள் இவர்கள் உயிருடன் திரும்பி வருவார்கள் என்ற நம்பிக்கைதான். என்றாவது ஒரு நாள் அவர்கள் மீண்டும் பிறந்து வருவார்கள் என்ற நம்பிக்கைதான். பலருக்கு அப்படி ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. இறந்தவர்கள் மீண்டும் பிறப்பார்கள், மறுபிறவி உண்டு என்று. ஆனால் கௌதம புத்தர் அவர்களோ அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் மட்டுமே சொன்னார், மற்ற எல்லா மதத்திலுமே ஒரு நம்பிக்கை உண்டு, இறந்தவன் மீண்டும் பிறப்பான், 7 பிறவிகள் இருக்கிறது என்று. அப்படி 7 பிறவிகள் யார் யார் என்றால் நமக்கு தெரியாது. அதை பற்றி எதுவும் யாரும் எழுதவில்லை, புத்தகம் இல்லை. ஆனால் எழுதுவார்கள், கற்பனையாக எழுதுவார்கள். அதில் எந்த விதமான உண்மையும் இருக்காது. ஏனென்றால் ஒரு முறை இறந்துவிட்டால் அவன் மறுபடியும் பிறப்பதில்லை. எப்படி அந்த எகிப்து நாட்டில் எகிப்தியர்கள் நம்பிக்கை வைத்திருந்தார்களோ அந்த நம்பிக்கை இன்று உலகத்தில் பலரிடம் இருக்கிறது, பல மதங்களில் இருக்கிறது. ஆனால் அதற்கான சான்றுகள் இதுவரை இல்லை. ஒருவன் இறந்துவிட்டால் உடலை எரித்து விடுவார்கள் அல்லது புதைத்து விடுவார்கள், சமாதியாகவும் வைத்து விடுவார்கள், நினைவிடமாக. ஆனால் இதுவரை யாருமே இறந்தவன் பிறந்து வந்ததே இல்லை. அதற்கான வரலாற்று சான்றுகள் இல்லை. ஒரு முறை பிறப்பு, ஒரு முறை இறப்பு. மரணம் என்பது எல்லோருக்கும் உண்டு, அதில் யாருக்கும் விதிவிலக்கு இல்லை. எனவே மூட நம்பிக்கைகளை நாம் சுமந்து கொள்ள வேண்டாம். மூட நம்பிக்கை இதுவரை எனக்கு தெரிந்து மறுபடியும் நான் பிறந்து வந்துள்ளேன் என்று சொன்னவர்கள் யாரும் இல்லை. ஆனால் எழுதுவார்கள், கற்பனையாக எழுதுவார்கள், பணம் பண்ணுவதற்காக எழுதுவார்கள். உண்மையில் நீங்கள் ஆராய்ந்தால் அது கற்பனை என்று தெரியும்.
நாம் கற்பனையால் கற்பனை கூட செய்ய முடியாத அளவிற்கு அவர்கள் கற்பனை செய்வார்கள். நான் அப்படி கற்பனை செய்வதில்லை. எது நிஜமோ, எது உண்மையோ, எது வாய்மையோ அதை பற்றி மட்டும்தான் நான் சொல்வேன். பொய்களை எனக்கு அடுக்கு அடுக்காக சொல்லத் தெரியாது. எதற்காக, அதன் பலன் என்ன என்று ஆராய்ந்தால் அதில் எதுவுமே இல்லை. எனவே நண்பர்களே, மூட நம்பிக்கைகளை நீங்கள் ஆதரிக்காதீர்கள். அதை பற்றி மற்றவர்களுக்கு விளக்கம் சொல்லுங்கள். இறந்தவன் மீண்டும் பிறக்க மாட்டான். சமாதியை உடைத்து பார்த்தால் அங்கே என்ன இருக்கும்? இப்படித்தான் அகழ்வாராய்ச்சி நடந்தது பல இடங்களில். வெறும் உடல் கூடுதான் இருந்தது, வேறு எதுவும் அங்கே இல்லை. நகைகள், அவர்கள் அணிந்த நகைகள் இருந்தது, பொன் நகைகள் இருந்தது, முத்து மாலைகள் இருந்தது, ஆபரணங்கள் இருந்தது, வேறு எதுவும் கிடைக்கவில்லை. அவர்களெல்லாம் மீண்டும் பிறந்தார்களா என்றால் இல்லை, மண்ணுக்குள் புதைந்து விட்டார்கள். அப்படித்தான் கீழடியும் சிந்து சமவெளியும் ஒரு பெரிய நவ நாகரிகமாகவே இருந்துள்ளது. அது யாருக்கு தெரியும்? பலர் ஏற்க மறுக்கிறார்கள். ஏனென்றால் அங்கே அரசியல்தான். அரசியலினால்தான் இங்கே வடநாட்டில் இருப்பவர்கள் இப்படி ஆட்சி செய்பவர்கள் செய்கிறார்கள். உண்மைக்கு மாறாக பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள். அப்படித்தான் எல்லாவற்றையும் இல்லாததை இருப்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். எனவே நண்பர்களே, எதையும் நாம் சிந்தித்து பேச வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.